முகம் பள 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 பளன்னு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? என் முகமே சுருக்கு சுருக்கு சுருக்கமாக இருக்குப்பா, வயதான தோற்றமாக இருக்குப்பா. நிறைய லேடிஸ் எல்லாம் ஆஃபீஸுக்கு போகும்போது பைக் ஓட்டி கை ஃபுல்லாக தனியாக பிளாக்காக தெரியும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் ப்ளவுஸு பார்த்திங்கன்னா நெக்கு கிட்ட கழுத்துக்கிட்ட மட்டும் பிளாக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. செயின் போடும்பொழுது கழுத்துக்கிட்டலாம் பிளாக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. கண்ணை சுற்றி கருவளையம் இருக்கிறவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு குளியல் பொடி சூப்பரான ரிசல்ட் தரும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ஒரு குளியல் பொடியை நீங்கள் போட்டு குளிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா முகம் வந்துட்டு பள பள பளன்னு இருக்கும். வயதான தோற்றமே தெரியாது. 20 வயசு போல் 60 வயசுலேயும் அப்படியே இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த குளியல் பொடி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனை கம கம கமன்னு இருக்கும். இதில் நான் சேர்த்துக்கக்கூடிய பொருள் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியான பொருள், அதே சமயம் வாசமாக தரக்கூடிய பொருள், உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய பொருள் தான் நான் போட்டிருக்கேன். திராவியப்பட்டை அடிகனமாக இருக்கிற ஒரு பொருள் எல்லாமே நான் இடித்து தான் போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா நைஸாக அரைச்சி கொடுப்பாங்க. திராவியப்பட்டையெல்லாம் நல்லா சுருக்கம் வராமல் பார்த்துக்கும். பியோர் சந்தனக்கட்டையும் போட்டிருக்கேன். பியோர் சந்தனக்கட்டை என்னால் உடைக்க முடியல, அதனால் நான் சுற்றியில் வச்சு அப்புறமா உடச்சி போட்டுக்குவேன். தேவதாரக்கட்டை சொல்லவே வேணாம். தேவதாரக்கட்டை வந்து எப்படி ஷைனிங்காக மழை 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 மழைன்னு இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஸ்கின்னும் நல்லா மழை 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 மழைன்னு வச்சுக்கக்கூடிய நிறைய நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி தேவதாரக்கட்டையில் சந்தனக்கட்டை மாதிரி நல்ல ஒரு மணம் கொடுக்கும். எல்லாத்தையும் நல்லாவே இடித்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். முல்தானி மட்டி முத கொண்டு இடித்தது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பூந்தி கொட்டை வந்து லைட்டாக ஒரு நுர கொடுக்கும். அதனால் 100 கிராம் நான் வந்து பூந்தி கொட்டை போட்டிருக்கேன். ஜாதிக்காய் மாசிக்காயும் நல்லா தட்டி போட்டிருக்கேன். வசம்பும் போட்டிருக்கேன். ஜாதிக்காய் மாசிக்காய் வசம்புலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்துட்டு நல்லா ஒரு வேக்குர் ஸ்மெல்லு வராமல் வேர்வை வராமல் பார்த்துக்கும். பூலாங்கிழங்கு கஸ்தூரி மஞ்சள்லாம் போட்டிருக்கேன். மஞ்சிஸ்தா வந்துட்டு நமக்கு வந்து முகப்பரு வந்துட்டு அந்த டாட்டெல்லாம் போயிடும். நன்னாரி வேர் வந்து நம்ம உடம்ப வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். கோரைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கோரைக்கிழங்கு பூலாங்கிழங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேடிஸுக்கெலாம் நிறைய சின்ன குழந்தைங்க இந்த சின்ன பொண்ணுங்களுக்கு கூட மீசை மாதிரி வந்திருக்கும். அந்த மீசையெல்லாம் கொட்டிடும். விளமிச்சை வேர் வந்து நம்ம உடம்ப நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, மகிழம்பூ, ரோஜா பூலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்ப வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். குளிர்ச்சியாக இருந்தாலே நமக்கு வந்து முகப்பருலாம் வராது. பாதாம் பருப்பு, மைசூர் பருப்பு, வெள்ளை உளுந்தெல்லாம் நல்லா கலர் கொடுக்கும். அந்த பிளாக்கெல்லாம் போயிட்டு நல்லா கலர் கொடுக்கும். கருப்பு அரிசி, வெந்தயம், கோதுமைலாம் வந்துட்டு எப்படி சாஃப்டாக இருக்குமோ அதேமாதிரி நம்ம ஸ்கின்னை வந்துட்டு பேபி ஸ்கின் போல் சாஃப்டாக இருக்கும். பியோர் சந்தனக்கட்டையை நல்லா சுற்றியில் உடச்சி நான் போட்டுக்கிறேன். வெட்டி வேரும் போட்டிருக்கேன். உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய எல்லா பொருளுமே போட்டிருக்கேன். இந்த குளியல் பொடி வாங்கி நீங்கள் குளிச்சு பாருங்கள், செம்ம ரிசல்ட்டு தரும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி கொரியர் வரும். யாருக்கெல்லாம் என்ன ரேட்டு தெரியணும்னு நினைக்கிறீங்களோ வாட்ஸ்அப்பில் நான் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரேட்டு சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். Thank you.